வணக்கம். ஐபிசி தமிழுக்கு நன்றி கூறுகின்றேன். டிஎஸ்எஸ்ஏ இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து எங்களோட தமிழ் ஆட்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டுகளை ஒழுங்காக எடுத்து ஐபிசி தான் இந்த உலகத்தை எல்லாத்துக்கும் காட்டுகின்றது. அதுக்கு நாங்கள் ஐபிசிக்கு மிக நன்றியாக இருக்க வேண்டும். இன்று லண்டனில் உள்ள அத்தனை பாடசாலைகளிலும் தமிழ் மாணவர்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸை நடத்துகிறார்கள். அதுக்கு ஐபிசி மிகவும் உறுதுணையாக இருப்பது மட்டுமல்ல, உலகெங்கும் அதை ஒளிபரப்புறது மிக நன்றி தெரிவிக்கின்றோம். நாங்கள் வெளிநாட்டில் வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இப்படியான இவன்களை வந்து கலந்து எங்கள் தமிழ் பிள்ளைகளை அடுத்த ஜெனரேஷனை நாங்கள் முன்னேற்றுவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். அதாவது எல்லா மாணவர்களும், அதாவது லண்டனில் இருக்கிற எல்லா பாடசாலைகளும், அதாவது தமிழ் பாடசாலை, OSA மற்றும் பல இதில் வர ப்ராஃபிட்டை இலங்கையில் உள்ள ஸ்போர்ட்ஸுகளுக்கு டிஎஸ்எஸ்ஏ அதுக்கு கொடுக்கின்றது. இதுக்கு நீங்கள் இங்கு இன்று சிறு சிறு கட்டணம் அறவிட்டார்கள். அது வந்து இலங்கையில் உள்ள ஸ்போர்ட்ஸுகளுக்கும் இலங்கையில் எங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் உதவியாக இந்த பணத்தை செலுத்துகிறார்கள். இதற்கு ஒத்துழைத்த அனைவர்களுக்கும் எமது சார்பிலும், அதாவது எங்கள் தமிழ் ஸ்கூல் மற்ற மாஜினா சார்பிலும் நன்றியை தெரிவித்து, ஐபிசிக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து இங்கே நடைபெறும் விளையாட்டுகளையும் நீங்கள் பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது பேர் சிவானராஜா. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே ஐபிசி வாழ்த்தோணும் என்றால் இப்படியான நிகழ்ச்சிகளில் வந்து எல்லாருக்கும் முன்னாலும் வந்து இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து எடுத்துக்கிறதுக்காக நாங்கள் ஐபிசியை வாழ்த்தோணும் எந்த நிகழ்ச்சியில் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்காக. இது பாருங்கள், இப்போ அந்த இந்த ஸ்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா 5 வயது, 8 வயது, 12 வயது, 16 வயதுலேருந்து நாங்கள் வளர்க்குறோம் வந்து. அப்போ அந்த பிள்ளைகள் அங்கே வந்து ஃபுட்பால் அடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே ஓட ஒழுக்கிட்டு அந்த பிள்ளைகளுக்கு இப்போ 50 வயதிலும் ஓடுறாங்க, 5 வயதிலும் ஓடுறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் சின்ன வயதிலேருந்து ஓடி பழக்கணுன்ற முயற்சியால் நாங்கள் இதில் செய்து கொண்டு வந்துட்டுருக்கிறோம். இப்போ ஃபுட்பால் அடிச்சுக்கொண்டவெல்லாம் வந்து 5 வயது ஓடினாங்கெல்லாம் இப்போ 25 வயது 30 வயதில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒவ்வொரு சாதப்பணும் இந்த சின்ன பிள்ளைகளை வளர்த்து இப்படியான தமிழ் இது 32வது வருஷம் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு நீங்களும் உங்களோட பேரண்ட்ஸும் வந்து முன்னுக்கு நின்று இதை உதவி செய்தால் தான் இந்த தமிழ் விளையாட்டு கலை சங்கத்தை முன்னேற்றலாம். பாருங்கள், 50 வயதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ யாரா. அப்போ இதுக்காகத்தான் நாங்கள் இதில் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அடுத்த முறையாக இந்த முறை விளையாடிக்கு அடுத்த முறை வாங்க. இங்கே வந்தீங்கன்னா நல்ல என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து சாப்பிடலாம், கொத்துரொட்டி போடலாம், கூழ்ஸ் குடிக்கலாம். அப்படியான நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. கனவேர் கேர்ள்ஸ், பாய்ஸ், யங் கேர்ள் எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். இது கரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்த முறை நீங்கள் விட மாட்டீங்க. அம்மா, அப்பா, பிள்ளை, சகோதரம் எல்லாம் கொண்டு வருவீர்கள். நன்றி, வணக்கம். Thank you very much.
வணக்கம். உலகத்தில் இருக்கும் லண்டனில் வாழும் இலங்கை தமிழ் மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு போட்டி இங்கே டிஎஸ்ஏ என்ற இதுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு நிறைந்த காலம் தொடர்ந்து இங்கே லண்டனில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நிறைய விளையாட்டு வீரர்கள் உதைபந்தாட்டம் மற்றும் வலைப்பந்தாட்டம், ஓட்டப் போட்டிகள் பல நடந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது நிறைய வியாபாரங்கள், நிறைய கடைகள், தமிழர்களின் ஒன்று கூடல், தமிழ் இளைஞர்கள், தமிழ் குழந்தைகள் எல்லோரும் ஒன்று கூடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த டிஎஸ்ஏ உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த டிஎஸ்ஏ வந்து மிகுந்த ஒரு இறுக்கமான ஒரு இயக்கமாக, ஒரு இறுக்கமான கமிட்டியாக இங்கே இருக்கின்றது. ஒரு வடமாநிலத்தில் நாங்கள் டிஎஸ்ஏ செய்கிற உதவிகள் நிறைய நிறைய உதவிவாண்டாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல பாடசாலை கிடைக்கிற உதவிவாண்டாட்டத்திற்கு இந்த டிஎஸ்ஏ நிறைந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, ஏழை மக்களுக்கான உதவிகள், உபகரணங்கள் வாங்கி கொடுப்பதில் முக்கிய பங்காகி கொண்டிருக்கிறது டிஎஸ்எஸ்ஏ. டிஎஸ்எஸ்ஏயின் செயற்பாடுகள் ஒரு கிட்டத்தட்ட உலக ரீதியில் பரவப்பட்டு இலங்கை தமிழ் மக்களால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக இங்கே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதன் தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள் முக்கிய பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இங்கே விளையாடுவதற்காக நிறைந்த குழந்தைகள் சுற்றவர வந்து கொண்டே இருக்கிறார்கள். இனிவரும் காலத்தில் கூட நீங்கள் கலந்து கொண்டு இதில் இதுவரை கலந்து கொள்ளாத பிள்ளைகள் முடிந்தவரை கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா. என்ன என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த சிக்கன் கபாப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்னது?
Chicken kebab.
Chicken kebab. Chicken kebab.
ஆ ஆ
இந்த கிட்ட நிக்க முடியாமல இருக்கு, அவ்வளவு வெக்கையா இருக்கு இல்லையா?
கண் எரிச்சல் இருக்குது, சூடு இருக்குது, எல்லாம்.
சுட்ட சிக்கன், சுட்ட சிக்கனா?
ஆமாம் ஆமாம், சுட்ட சிக்கன்.
சுட்ட சிக்கன். ஆமா, இந்தியன் ஸ்டைல்லையா தமிழ்நாட்டு ஸ்டைலா?
ஆமாம் ஆமாண்ணா, தமிழ்நாடு ஸ்டைலு. இது வந்து வட இந்தியர்கள் சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் இதை அதிகமாக செய்வாங்க நம்மளோட.
ஆமா ஆமா ஆமா, சுட்ட சிக்கன் கேட்டுக்கொள்ளுங்க, சுட்ட சிக்கனோட நாங்க வெம்பிள்டன்ல.
ஆமாம், கபாப் சிக்கன் சொல்லுவாங்க. ஆமாம், நல்லா இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமாக, வெதர் நல்லா இருக்குது.
எப்படி இன்றைக்கு வெதர் எப்படி இருக்கு?
காலையில் தான் கொஞ்சம் குளிராக இருந்தது.
எப்படி விளையாட்டு போட்டி?
காலையில் நல்லா குளிராக இருந்தது. அப்புறம் மழை பெஞ்சது. இப்போ வெயில் அடிக்குது. 3 கிளைமேட்ஸ் இருக்குது இன்றைக்கி.
ஆமா,
நல்லா இருக்குது. எல்லாருக்கும் நல்லா சாப்பிட்றாங்க.
எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கா?
ஆமாம், சந்தோஷமாக இருக்குது.
உங்களோட முகத்திலேயே தெரியுது இந்த விளையாட்டு திடல் எப்படி மகிழ்ச்சியா இருக்கு இன்றைக்குன்றது.
ஆமாம், இந்தியாவில் கூட இந்த மாதிரி இல்லை, லண்டனில் தான் இந்த மாதிரிலாம் ஒரு அப்படி சொல்கிறேன்.
அப்படி சொல்றீங்க, இந்தியாவே மிஞ்சி நிக்குதா?
ஆமாம், நல்ல ஒரு ஒற்றுமையாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்கல்ல, எல்லாருமே இருக்காங்க.
எல்லாருமே.
எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபைட் இல்லை, சண்டை இல்லை, ஒரு தகராறு இல்லை, தண்ணி குடிக்கலை,
சோ அமைதியான முறையில் இந்த
ஒரு டிசிப்ளின் கட்டுப்பாட்டோட நல்ல ஒரு விளையாட்டு போட்டி. இது பார்க்கும் போது ஆமாம், நம்ம இந்தியாவிலேருந்து வந்து இது பார்க்கும்போது நம்ம நாடு இப்படி இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது.
கால்பந்தாட்ட விளையாட்டு போட்டி ஒரு கட்டுப்பாட்டோட. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு விளையாட்டு போட்டி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓ, இன்னைக்கு என்ன உங்களோட கொத்து, இந்த கொத்துக்கு தான் ரொம்ப சனம் வந்து முண்டி அடிச்சு கொண்டு இருக்குது இல்லையா?
நல்லா இருக்கு.
ஓகே, இதோ அது அந்த கொத்தோட நீங்க என்ன சாப்பிடுறீங்க? இங்க வாங்கின சாப்பாடு சுட்ட சிக்கன்.
சிக்கன்.
ஓகே, சென்னை ஸ்டைல்ல. சென்னை ஸ்டைல்லையா?
Chennai style, Sri Lankan style. Sri Lankan style.
Oh okay.
Yeah, the Sri Lankans, no?
Oh, Sri Lankan style.
9 வயதுக்கு
Okay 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 okay
Jaffna style.
கீழ்ப்பட்ட பிரிவினரின் runners அப்புக்கான பரிசில்களை வழங்க திரு திருமதி கந்தா நிரஞ்சன்
okay. So விளையாட்டு போட்டி இப்போ இன்றைக்கு தான் முதல் தரம் வாரீங்களா, தொடர்ந்து வருஷம் வருஷமா வந்துட்டு இருக்கீங்களா?
I'm a past president.
அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
இதுக்கு.
வா வா வா.
திரு திருமதி கந்தா
எவ்ரி
ஓகே ஓகே,
நிரஞ்சன்
வருஷம் வரும்.
மிக முக்கியமான ஆளோட தான் நாங்கள் வந்திருக்கோம், மைக்கை கொடுத்துருக்குறோம்.
ஆகியோரை விருதுகள் வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகே, ஸோ இவ்வளவு காலம் நடந்ததுக்கும் இன்றைக்கு நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சேமா இருக்கா அல்லது?
இந்த முறை எங்களோட கேட்ரிங் கொஞ்சம் செட்டப் வித்தியாசம்.
ஓகே ஓகே
ஸோ அதால் கலர்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி same team, same school, same everything, but decorations and appearance வித்தியாசமாக இருக்குது.
okay. மக்களோட சந்தோஷம் எப்படி இருக்கு கடந்த காலத்தோட ஒப்படைக்க இன்றைக்கு இந்த போட்டியில பங்கு பெற்ற போட்டியாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருக்கிறாங்க?
எல்லாரும் என்ஜாய் பண்ணினா வெதர் வந்து கொஞ்சம் குழப்பிட்டுது. மற்றபடி இப்போ சன் வந்தோடனே எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க.
திருமதி காந்தா நிரஞ்சன் அவர்கள் இணைந்து கொள்கின்றார்கள்.
காலநிலை என்பது குழப்புவது தானே காலநிலை, என்ன இல்லையா? ஓகே, உங்களோட
ஸோ யா,
அவரை தொடர்ந்து திரு காந்தா நிரஞ்சன்
ஃப்ரெண்ட்ஸாக கூட வந்தீங்களா?
இல்ல, நான் இவாவோட வந்தேன்.
அவர்களும் இணைந்து கொள்கின்றார்.
நான்
அப்படி.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட
ஓகே, ஸோ எல்லாருமே ஓகே. ஸோ நீங்கள் விளையாட்டு போட்டிகளை பார்த்து முடிச்சிட்டீங்களா அல்லது ப்ரைஸ் கீவிங் வரைக்கும் நிற்க போகிறீங்களா?
பார்த்து முடிஞ்சு கத்தியாச்சு.
பார்த்து முடிஞ்சது, கத்தியாச்சு.
Doctor Niranjan and Mrs.
கத்தி முடிச்சது. Okay okay okay
Kantha Niranjan joining for under 9 champions and runners up
okay
இவாவும் pass secretary, இவரும் அவரும் செக்ரட்டரி, ரெண்டு பேரும் Secretary, எல்லாரும்
trophy. Now we call upon all the runners up.
okay okay
ஒரே.
Gurunagar St.
இவா pass member.
James team,
okay.
So you
அப்போ அவங்கள்ட்ட ஒரு வார்த்தைகள் பேசலாம்.
under 9 runners up.
உங்களோட போட்டியில பற்றி கதை இன்றைக்கு எப்படி இருக்குது, இன்றைக்கு எப்படி இருக்கு? எனக்கண்டா நல்ல இதமான தென்றல் வீசுது எந்த பார்வையில்.
இதை இப்போ இதமான தென்றல் வீசுது.
ஓ
காலையில் படு குளிராக இருந்தது, படு அடமழை மாதிரி இருந்தது.
ஓ ஓ, எப்படி மக்கள் எப்படி சந்தோஷமா இருக்காங்களா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
எங்கட தமிழ் சனம் எப்படி சந்தோஷமா இருக்கா?
மக்கள் ஆஸ் யூஷுவல் அவியல் ஹாப்பியாக இருக்கிறோம்.
ஓகே,
இன்றைக்கு கிறிஸ்டல் வேறு லெவலில் இருக்குது.
எல்லாம் பரபரப்பா அங்கேயும் இங்கேயும் எல்லாம் ஓடி ஆடி கொண்டு திரியிற மாதிரி இருக்குது.
எல்லா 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 கடையும் போட்டிருக்குது.
எனக்கு ஏதோ நாங்க இலங்கையில நிக்கிற மாதிரியே இருக்குது. ஓ, நல்லூர் திருவிழாவில் இருக்கு.
திருவிழாவில் இருக்கிற மாதிரி இருக்குது.
அதால தான் இன்றைக்கு திருவிழான்னு பேர் வச்சிருக்காங்க, கால்பந்தாட்ட திருவிழா, ஃபுட்பால் ஃபெஸ்டிவல் இல்லையா?
எஸ், யா, அது ஒவ்வொரு வருஷம் அதுதான். இந்த முறை அந்த திருவிழாவுக்கு அணி சேர்த்துருக்கு, மெருகூட்டி இருக்கு.
ஓ, மெருகூட்டி இருக்கு. நன்றி நன்றி நன்றி.
Thank you.
வடக்கு கிழக்கு மாகாணங்கள் பாடசாலைகளுடைய அந்த கால்பந்தாட்ட திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஈழத்திலே நாங்கள் ஒரே கல்லூரியில், ஒரு கல்லூரியில் தான் ஒரு கல்லூரியின் கொடியினை பார்க்க முடியும். ஆனால் அனைத்து கல்லூரியின் கொடிகளையும் ஒரே இடத்தில் பார்ப்பது என்பது அது இங்குதான். இப்ப அப்படியே வாங்க. ரைட், வாங்க வாங்க பேசலாம் வாங்க. இன்றைக்கு எப்படி இருக்காக்கா ப்ரோக்ராம்? இன்றைய நிகழ்வுகள் எப்படி இருக்கு?
நல்லா என்ஜாய் பண்றாங்க எல்லாரும்.
எல்லாரும் ஓகே, எல்லாருமே பரபரப்பா இருக்கிறாங்களா?
பரபரப்பா இருக்கிறாங்க, வெற்றியோட.
பிள்ளைகள் எப்படி இருக்கிறாரு? எங்க மகன் அவரும் சந்தோஷமா தான் இருக்கிறாரு.
அவை எல்லாரும் ரெண்டு பிள்ளைகள் ஃபுட்பால் பங்கு பெற்று வந்தவர்.
ஓகே ஓகே
Well done, Gurunagar St.
எல்லாரும் வின் பண்ணிட்டாங்க.
James.
சாம்பியனுக்கு வெயிட் பண்றாங்க, கப் கொடுப்பாங்க.
ஓகே. கால்பந்து ஆட்ட வீரரை பெற்ற தாய் ஒரு சாம்பியனுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க இல்லையா?
Kantha Niranjan.
Yes yes yes.
Okay, அப்ப நீங்கள் எந்த கல்லூரிக்காண்டி இன்னைக்கு வந்திருக்கீங்க?
And runners up trophy, the captain of
நாங்கள் ட்ரிங்கோ ட்ரிங்கோ.
ட்ரிங்கோ திருகோணமலை தமிழீழம் என்று உருவாகினால் அதன் தலைநகரம்.
நாங்க தமிழீழம் தான் திருகோணமலைக்காக விளையாடியே வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. தற்சமயம் பரிசளிப்பு விழாக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஸோ நான் முன்பு கூறியது போன்று Football Festival 2025 Tamil School Sports Association நடத்துகின்ற அந்த கால்பந்தாட்ட திருவிழாவினுடைய பரிசளிப்பு விழாக்கள் தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
Thank you.
எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது.
Now we call
சற்று முன்னோக்கி சென்றால்
Jay Kumar from Tringo Hindu College to
பரிசில்கள் பெறுகின்ற அந்த கால்பந்தாட்ட வீரர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
of under 9 football team. Mr. Kandavanam Jayakumar.
தற்சமயம் சிறுவர்களுக்கான அண்டர் 7 அண்டர் 9 வீரர்களுக்கான அந்த பரிசுகளை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
Jayam Anna என்று எல்லோரும் அன்பாக அழைக்கும் கந்தவனம் ஜெயக்குமார் அவர்கள் இதோ இந்த மேடையிலே 9 வயதுக்கு கீழ்ப்பட்ட பிரிவினருக்கான வெற்றி கிண்ணங்களையும் வெற்றி சான்றிதழ்களையும் வழங்க வருகை தந்திருக்கின்றார்.
இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் தமிழ் பாடசாலைகள் விளையாட்டு சங்கத்தின் ஐக்கிய ராச்சியத்துக்குரிய தமிழ் பாடசாலைகள் விளையாட்டு சங்கத்தினுடைய அமைப்பின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாக்கள் இப்பொழுது நீங்கள் பார்த்தால் பல சாம்பியன்கள் காத்து கொண்டிருக்கின்றன வீரர்களுக்காக.
The champions, Tringo Hindu, champions of
இப்பொழுது ட்ரிங்கோ
football.
Hindu காலேஜுக்கான பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் தற்சமயம். ஆம், இந்த இதமான மாலை பொழுதில் தமிழ் பாடசாலைகள் விளையாட்டுச் சங்கம் நடாத்துகின்ற அந்த நேரத்திலே பரிசளிப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணம் மழையும் கொஞ்சம் இடம் விட்டு கொடுத்திருக்கின்றது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும்.
9 வயதுக்கு கீழ்ப்பட்ட பிரிவின் வெற்றி வீரர்கள் Tringo Hindu College receiving their awards from Mr. Kandavanam Jayakumar. உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்தவர் ஜெயக்குமார் அவர்கள், owner of the best food, always his best food. Come on, under 9 champions, lift your trophies up. Now we kindly request the captain of Tringo Hindu College to receive your champion trophy. Here we go. The champions of under 9 TSSA Football Tournament 2025, Tringo Hindu College.
Under 9, under 9 என்ன?
இன்றைக்கு எப்படியம்மா இருக்கு? இன்றைக்கு எப்படி இருக்கு உங்களோட விளையாட்டுகள் எப்படி இருக்கு? உங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு வென்றிருக்காங்க.
நல்லா விளையாடிச்சினோம், சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, ஸோ சின்ன வயசுல இருந்தே கால்பந்தாட்டத்தை பழக்கிறீங்களா?
4 வயசுலேருந்து விளையாடி கொண்டிருக்கிறோம்.
உங்களோட வீட்டில் உங்களோட அப்பா அல்லது போனால் உங்களோட ஹஸ்பண்ட் யாராவது கால்பந்தாட்ட வீரரா?
My husband கால்பந்து விளையாட்டு வீரர்.
அதுதான் காரணமா உங்களோட பிள்ளையை இந்த திடலுக்கு கொண்டு வரதுக்கு?
எஸ் எஸ்,
அப்ப அப்பாவினுடைய வழியில மகனை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அது நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. மூணு பேரும் வருவினம், ரீச் ஆவினம்.
ஓகே ஓகே.
எஸ், நம்பிக்கை இருக்குது.
ஸோ இன்றைக்கு எந்த அணி சார்பாக அவங்க வெற்றி எடுத்திருக்காங்க?
Sunrise
Sunrisers. Okay, so okay, உங்களோட அப்பா இருக்கிறாரா இங்க?
Ringo Hindu. அப்பா விளையாடி கொண்டிருக்கிறார்.
அப்பா விளையாடி கொண்டிருக்கிறார், மகன் சாம்பியனோட இருக்கிறார்.
அப்பா ஓவர் 50 விளையாடி கொண்டிருக்கிறார்.
அப்பா விளையாடிட்டு இருக்கிறார் கிரவுண்ட்ல, இப்ப வீடியோ எடுக்கிற டைம் மகன் சாம்பியனோட இருக்கிறார். ஓகே, அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி.
ஓகே ஓகே. என்னடாப்பா பழக்கடை பார்வதி,
அண்ணா லண்டன்ல பழக்கடை போட்டிருக்கிறோம். வடிவா பாருங்க. பலாப்பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கு, அன்னாசி பழம் இருக்கு, கொய்யாப்பழம் இருக்கு, விளாம்பழம் இருக்கு, இந்த கப்பல் பழம் இருக்கு, கப்பல் பழம் இருக்கு, கதலி சீனி கதலி இருக்கு, செவ்வாழை இருக்கு. வாங்க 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 வாங்க, வெட்டி தரலாம், தூளுப்பு போட்டு தரலாம். வாங்க, வடிவா எல்லாம் செஞ்சு தரேன். அண்ணா வணக்கம், மறந்துடாங்க. பிலாப்பழம் கொஞ்சம் காய் தான், ஆனால் வடிவாக வெட்டி உங்களுக்கு எல்லாம் வடிவாக எல்லாம் தூளுப்பெல்லாம் போட்டு தரலாம். மாங்காய்க்கு தூளுப்பு போட்டு தரலாம், பிலாப்பழம் வெட்டி தரலாம், மாம்பழம் வெட்டி எல்லாம் தரலாம், விளாம்பழம் இருக்குது. கிறிஸ்டல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னால இந்த ஃப்ரூட் ஷாப் அடிச்சிருக்கு.
இந்த பழமெல்லாம் எங்க ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்கா? இலங்கையில இருந்து?
இலங்கையிலேருந்து வந்திருக்கண்ணா, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கண்ணா.
ஓ,
இப்போ பார்த்தீங்க மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன, அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க, டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டு தரேன்.
இன்றைக்கு எப்படி திருவிழாக்கள், எங்கட கோடைக்கால திருவிழான்ற மாதிரி எங்கட கால்பந்தாட்ட திருவிழா எப்படி நடக்குது?
கால்பந்தாட்ட திருவிழா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் முடிவடையலை. இப்போ நேரம் தாமதமாயிட்டு 4 மணி ஆயிட்டு.
4 மணியா இருக்கு.
ஆனால் நாங்கள் ஏர்லியாகவே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் தான் ஃபுல்லாக இருக்குது, மிச்ச பழங்களெல்லாம் முடிஞ்சுது. ஏர்லியாக வந்திருந்தால் கொய்யா பழம் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, கொய்யா பழம் எல்லாம் வாங்கியிருப்பீங்க.
நீங்க தென்னை மரம் குருத்து மட்டி வச்சுக்கீங்க இல்லையா?
ஆமாண்ணா, அது ஒரு இலங்கையோட பழக்கடை எப்படி இலங்கையில ஒரு பழக்கடையோட ஃபீலை இங்கே கொண்டு வரணுமன்றக்காக தான் நான் இப்படி நான் மினக்கடை செஞ்சிருக்கிறேன்.
இலங்கையில் கூட இல்லாத பழக்கடை இது.
இலங்கை கூட இல்லாத பழம், பலாப்பழம் கூட இப்போ அங்கே தட்டுப்பாடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் இங்கே நிறைவாக இந்த கடை ஃபுல்லாக நிறைவாக பழமாக இறக்கி வடிவாக மக்களுக்கு ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
டிபி தான் நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் ஜெயிப்போம். யா, நல்லா விளையாடிட்டோம், ஆனால் எப்படியோ தோத்துட்டோம். பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
இன்றைக்கு எப்படி இருக்கு இந்த இடம்?
இன்னைக்கு இந்த டோர்னமெண்ட் நல்லா இருக்கு, சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு.
வெயில் எல்லாம் எப்படி இருக்கு? வெயில்
ஓ, எல்லாம் நல்லா இருக்கு. யா, நீங்கள் சொல்லுங்க.
எத்தனை வருஷமா நீங்க இந்த இடத்துக்கு வாரீங்க? எத்தனை வருஷமா இங்க நீங்க ஸ்போர்ட்ஸ்க்கு வாரீங்க? வாங்க கிட்ட. எத்தனை வருஷமா?
4 வருஷம். 4 வருஷம்.
4 வருஷமா வாரீங்க. என்ன what's the difference?
நான் ஒரு சின்ன பிள்ளை வந்துட்டு இருக்கேன்.
சின்ன பிள்ளையில
நான் சின்ன பிள்ளை இருந்தேன். சின்ன பிள்ளை. இவ்வளவு இவ்வளவு உயரம், நான் இவ்வளவு உயரமா இருந்தா நான் இங்க வந்துட்டேன்.
சின்ன பிள்ளை. வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. இவ்வளவு உயரத்துல இருந்து இங்க மட்டும் வந்திருக்காரு. இன்னைக்கு எப்படி இருக்கு?
நீ நல்ல சந்தோஷமான நாளாக இருந்தது எனக்கு.
ஓகே ஓகே. எந்த கழகத்தில் நீங்க விளையாடுறீங்க?
நாங்களோ Tamil Association of Brent, TAB, அதாங்க கிளப். இதான் என் நண்பர்கள்.
ஓகே.
என் குடும்பம், என் குடும்பம்.
Okay.
நான் நண்பர்களை ஆவம் பார்க்கல நான்.
ஓகே.
எனக்கு நல்ல சந்தோஷம் வந்ததுக்கு நன்றி. இதுக்கு.
ஓகே. இது யா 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 யா. வணக்கம் வணக்கம். ரொம்ப சத்தமா இருக்கு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ள முடியுமா?
Hard work, hard work.
Football, football.
It's hard work, man.
Football, football.
It's hard work, hard work, hard work. We have me. We have me, so we're gonna win. We have me.
Yes, yeah. Hard work, hard work, and God.
Under 15 champions, yeah?
Yeah.
I want to know your team names.
Team name, Tamil Association of Brent.
Okay. So நீங்க தான் இன்றைய போட்டியினுடைய வெற்றியாளர்கள்.
Yeah.
Okay, okay.
Half time, 6-5.
We kindly request Mr. Maila to join this under 13 Hartley champion. Mr. Maila, Hartley College under 13 champions are on the stage. We kindly request you to join this for a. Please come close.
She can't do that. She didn't control it. Step. Free pass.
Slow it down. Slow it down.
We kindly request Mr. Selvakumar to meet Mr. Udayan near the office marquee. Mr. Selvakumar, we kindly request you to come and meet Mr. Udayan at the office marquee. Now we are going School under 15 run.
மிக விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த போட்டி வேம்படி அணியை எதிர்த்து வல்வை அணி மோதியது. இதில் எந்த அணி வெற்றி பெற்றது? வேம்படி அணி வெற்றி பெற்றது. அவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள், அவர்களை இணைப்போம். சோ எந்தெந்த அணியை வெற்றி கொண்டிருக்கீங்க?
Valvai. Methodist 2 team, Methodist A, Methodist B. Yeah.
ஓ, எந்த இடத்திலும் நீங்கள் தோல்வியை சந்திக்கவில்லை.
அப்படின்னு சொல்ல முடியாது. தோல்வி வெற்றிக்காக போராடுவோம்.
This lady is the MVP.
வணக்கம் வணக்கம். போட்டிகளை பற்றி திருமதி ரத்னராஜா, திரு ரத்னராஜாட்ட நாங்கள் இப்போ கேட்க போகிறோம். கதைக்கலாம். நீங்கள் எப்படி இருக்கு போட்டிகள், எப்படி நடந்து கொண்டிருக்கு?
நன்றாகவே நடக்கிறது. முந்தைய காலங்களில் நன்றாகவே நடந்தது. இது 32வது தடவையாக நடக்கிறது. இது மிகவும் முக்கியமான ஒரு போட்டி. உடல்நலம் மனநலம் எல்லாத்தையும் நன்மையாக்குவதற்கு வருகின்ற ஒன்று. வருங்காலத்தில் எல்லாரும் இதில் பங்கு பெற்ற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறோம்.
இந்த 32 போட்டியில மிக கூடுதலான போட்டிகளுக்கு நீங்க வந்து கொண்டிருக்கிறீங்களா நினைக்கிறேன்.
என்னுடைய கணவர் 32 வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறார்.
தொடர்ச்சியாக 32 வருடங்களாக திரு ரத்னராஜா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
தொடர்ச்சியாக. ஓம் ஓம் ஓம். அது ஒரு நீண்ட கால பயணம். அதுக்கு என்னுடைய ஒத்துழைப்பும் மனப்பூர்வமாக கொடுத்திருக்கின்றேன்.
மற்ற ஆண்டுகளை விட இன்றைய போட்டி கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன், காலநிலை ஒத்துக்கொண்ட படியால இல்லையா?
ஓம் என்று சொல்லலாம்.
ஓ,
ஆனால் காலநிலை கூடாமல் இருந்தாலும் அதை முடிக்கிறது தான் நல்லது.
காலநிலையை ஒரு காரணமாக சொல்லிவிட முடியாது விளையாட்டுகளுக்கு, இல்லையா?
அதுதான். ஓ, அதுக்கு மனப்பலமும் வேணும்.
ஓ,
ஓகே, நன்றி.
ஒரு சில வார்த்தைகள்.
இந்த ஸ்போர்ட்ஸ் எனக்கு விருப்பமான ஒரு சப்ஜெக்ட்.
ஓ
ஆனால்
ஓ,
நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் தான். அந்த படித்த காலத்திலே இருந்து இப்போ இங்கே வந்த அப்புறம் இதெல்லாம் மட்டும் கணக்க வெவ்வேறு ஆர்கனைசேஷனோடு சேர்ந்தும் செய்கிறோம். ஸ்போர்ட்ஸ்
விளையாட்டு வீரர்கள் எப்பொழுதும் விளையாட்டு மைதானத்தை நோக்கியே வருவார்கள், அது எத்தனை வருடங்கள் சென்றாலும்.
வருவார்கள். அதான். ஆமாம், thank you ஐயா.
நன்றி நன்றி. இன்னும் ஒருவர் இங்க இருக்கிறாங்க. ஏதோ சொல்ல.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் வந்து வலைபந்தாட்டத்துக்கான நெட்பால் சேர்மனாக இருக்கிறேன்.
சரி,
டிஎஸ்எஸ்ஏன்ற 33வது விளையாட்டு திருவிழா இது. இன்றைக்கு நாங்கள் நார்மலாக ஒவ்வொரு வருடம் வந்து கோடை விழாவில் தான் நாங்கள் நெட்போல செய்கிறோம். நாங்கள் இந்த வருஷம் பெண்களை பிள்ளைகளை ஊக்குவிக்கும் முகமாக இதிலேயும் நாங்கள் ஒரு ஷோ மேட்ச் மாதிரி ஓவர் போட்டிக்குரிய மேட்சை வச்சிருக்கிறோம். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காலநிலை ஒரு சில தாக்கத்தை தந்தாலும் அதையும் தாண்டி நாங்கள் வெற்றிகரமாக இன்றைக்கு 33வது இந்த கோடை விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். 32வது கோடை விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட பழைய சேர்மன் மேர் பழைய எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் இரவு பகல் பார்க்காம ஹெல்ப் பண்ணுவார்கள்.
நிச்சயமா.
அதில் நான் கீதாண்டி அறிமுகப்படுத்துகிறேன். அவ எங்களுக்கு நிறைய ஹெல்ப்பு. அவர் ரெண்டு வார்த்தை உங்களுக்கு எங்களை இந்த நெட்பால் இதுகளை பற்றி சொல்லுவாங்க.
ஓகே, இப்பொழுது நாங்கள் கீதா மேடத்தோட
வணக்கம். இந்த முறை இதில் இதுதான் முதல் தரம் நாங்கள் ஃபுட்பால் டோர்னமெண்ட்டில் நெட்பாலை வச்சிருக்கிறோம். வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம். அதுவும் கூட எனக்கு சந்தோஷம் வேண்டாம், எங்களோட அணி வேம்படி அணி வென்றிருக்குது. அப்போ நான் பெருமைப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறேன். இது இப்படியான விளையாட்டுகள் தொடர்ந்து நடக்க வேணும். அது என்றால் அது அவைகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுக்குது இல்லையா? ஆனபடியாக இந்த மற்ற பள்ளிக்கூடங்களில் இருந்து ஒவ்வொரு தகுதியிலையும், அதாவது அண்டர் 10, அண்டர் 12, அண்டர் 19 என்று இனிமே வர வேணும். அப்படி என்று வச்சா அந்த நாங்கள் வந்து ஏன்னா கோடை காலத்தில் எல்லாரும் விடுதலைக்கு போயிடுறாங்க, ஊருக்கு போயிடுவீங்க. அப்போ இந்த முறை இப்படியான நேரத்தில் வந்து பங்கு பெற்ற வேணும் என்று சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
நான் இன்னும் ஒரு விடயம், நான் அவதானித்த விடயம் ஒன்றை கேட்க வேண்டும். நீங்கள் கைலாகு கொடுத்து அவர்களை வாழ்த்தும் பொழுது, விளையாட்டு வீராங்கனைகளை வாழ்த்தும் பொழுது அவர்களுடைய அரவணைப்பு உங்களை தோழி போன்று இருந்தது.
ஓ ஓ ஏனென்றால்
அதற்கான காரணம் என்ன? நீங்கள் தற்சமயமும் அவர்களோடு விளையாட்டில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கீங்க. இரண்டால் வீராங்கனைகளை நீங்கள் கைலாகு கொடுக்கும் பொழுது அவர்கள் தங்கள் தோழிகளை எவ்வாறு அரவணைப்பார்களோ அவ்வாறு இருந்தது அந்த அரவணைப்பு.
ஓ ஏ
அதற்கான காரணம் என்ன?
நானும் பழைய மாணவி, வேம்படி பழைய மாணவி. அது மாத்திரமல்ல, நான் முக்கியமான நெட்பாலுக்கென்று சொல்லி எனக்கு ஒரு பங்கு பற்றி இருக்குது. நான் நெட்பால் போட தெரியாது, ஆனாலும் எங்களோட
என்ன கண்கூடாக கண்ட விடயத்தை தான் நான் கூறுகிறேன்.
அவைகள் ஒருவேளை என்னை அம்மா மாதிரி. Okay, I am the president of the Vembadi. அதை விட என்ன, ஓ
அதையும் தாண்டி அந்த உறவு பலமாக இருக்கிறது. அதுக்கான காரணம் என்ன?
எனக்கு அந்த பெருமை, எங்களோட வேம்படிக்கு ஒரு டீம் இருந்து அவர்கள், அது முக்கியமாக நாங்கள் வேம்படியில் படித்தாக்கள்ன்ற பிள்ளைகள் அவைகள் அப்படித்தான் தெரிஞ்சு எடுக்கிறோம் நாங்கள்.
வேம்படி மகளிர் கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள் என்று சொல்ல எல்லோரும் பெருமைப்படுகிறீர்கள், அப்படித்தானே?
நிச்சயமாக. மற்றது அதுகள் எல்லாம் எனக்கு ஒரு பிள்ளைகள் மாதிரி.
ஓகே,
நான் ஒரு தாய்ஸ்தானத்தில் இருந்து அவைகளை ஊக்குவிக்கிறேன், அவ்வளோதான்.
நன்றி
அப்போ இவை தொடர்ந்து வென்று கொண்டு போகணும் மட்டும் ஒரு சந்தோஷம்.
நன்றி
இந்த இவையெல்லாம் கேப்டன்ஸ் இருக்கிறோம்.
நன்றி.
இது வந்து Netball வந்து எங்களோட இப்போ ரத்தத்தில் ஊறினது மட்டுமில்லை, இது துவங்கேக்கிலேயே நாங்கள் முதல் முதலாக தமிழ் விளையாட்டு பாடசாலை இதுகளில் 1993ஆம் ஆண்டு நாங்கள் விளையாடினாங்கள் நெட்பால் எங்களோட பள்ளிக்கூடங்களுக்கு. அப்போ அதை தொடர்ந்து விளையாடி கொண்டே இருக்கிறோம். இந்த முறை இந்த ஃபுட்பாலோட நெட்பாலையும் வச்சிருக்கிறோம். மற்றது இன்றைக்கு கடவுளேண்டு நல்ல வடிவாக இப்போ சூரியன் உதிர்த்து எங்களோட நெட்பாலை மழை வந்து குழப்புதோன்று பயந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் எல்லாம் ஒன்றும் நல்லா நடந்து முடிஞ்சது. ஒருவரும் விழாவும் இல்லை. வேம்படி மகளிர்களுக்கு வாழ்த்துக்கள். மிகவும் சிறப்பாக நடந்ததுக்கு நன்றி எல்லாருக்கும். நன்றி.
We kindly request Mrs. Padmarani to the stage, please. Mrs. Padmarani to award the player of the match of netball teams. Mrs. Padmarani. We kindly call upon Jerani Elias to receive the player of the match award. And we need the champion trophy for the netball champions. Mrs. Edwin, netball champions trophy for the winners. Champions, no? No? Okay, fine. Here we go, the champions of netball, Vembadi. Thank you, Mrs. Padmarani, and thank you, Vasanthi.